Hello everyone, welcome to my channel. என் பேர் நிஷா. இன்றைக்கி நம்ம அவரைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்காக 2 கப்பு துவரம் பருப்பை இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்த பருப்பு கூட நம்ம கட் பண்ணி வச்ச பூண்டை ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஆட் பண்ணதுக்கப்புறமா மஞ்சத்தூள், அப்புறமா பெருங்காயத்தூள் போட்டு இது நல்லா வேகிறதுக்கு நம்ம 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம ஆயில் ஊற்றிக்க போகிறோம். ஆயில் எதுக்காக ஊற்றுறோன்னா, ப்ரெஷர் வரும்போது தண்ணி வெளியில் வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கிறோம். அப்புறம் அடுப்பு ஆன் பண்ணி விசில் போட்டு 2 விசில் விட்டு வேக விடணும். அப்புறம் சாம்பாருக்கு என்ன தேவைன்னா சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு, அவரைக்காய், அப்புறம் 5 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். அப்புறம் தேங்காய், ஜீரகம், பூண்டு கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அப்புறமா விசில் வந்துடும். அதுக்குள்ளே நான் காய் கட் பண்ணிட்டேன். இதில் வந்து எல்லா காயும் கட் பண்ணிட்டேன். சின்ன வெங்காயம், தக்காளி, அவரைக்காய் எல்லாமே கட் பண்ணிட்டேன். ஆனால் கத்திரிக்காய் மட்டும் நம்ம தண்ணியில் தான் போட்டு வைக்கணும், இல்லைன்னா அதோட கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் நாலாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கடாய் அடுப்பில் வச்சு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு ஆயில் சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்க போகிறோம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு, கேரட்டு, பச்சை மிளகா ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த காய் எல்லாமே அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அவரைக்காவை சேர்க்கணும். அவரைக்காவுமே நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி காய் கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா கட் பண்ணி வச்சு தக்காளி ஆட் பண்ணணும். தக்காளியுமே போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிளறி விட்டு அது வந்து நல்லா குழையிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அது வந்து நல்லா குழஞ்சி வரணும். தக்காளியோட ஜூஸ் எல்லாம் இறங்கி நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா பருப்பு வேக வச்சோம்னா அதில் இருக்க தண்ணியை நம்ம நல்லா வடித்து வச்சுருக்கணும். அந்த தண்ணியை தான் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா காய் வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். அதனால் நம்ம இதில் ஊற்றிக்கணும். அந்த பருப்பு வேக வச்ச தண்ணியை மட்டும் இதில் ஊற்றிக்கணும். இந்த தண்ணியிலேயே காய் நல்லா வெந்துடும். இதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும்னா கத்திரிக்காவை ஆட் பண்ணணும். கத்திரிக்காய் வந்து முன்னாடியே போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால கடைசியாக தான் நம்ம கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த மிக்ஸை நம்ம என்ன பண்ணணும்னா மூடி போட்டு மூடி வைக்கணும். இதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் எடுத்திருக்கோம். அப்புறம் 2 ஸ்பூன் சாம்பார் தூள் எடுத்துக்கணும். அப்புறம் 1 ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்துக்கணும். மல்லித்தூள் எடுத்ததுக்கப்புறம் ஒரு கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்துக்கணும். ஆல்ரெடி நம்ம மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கோம். அதனால ரெண்டுமே கம்மியாக எடுத்துக்கோங்க. பருப்பு வேக வைக்கும்போது யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பருப்பை நல்லா கடைஞ்சிக்கோங்க. பருப்பை நல்லா கடைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மிக்ஸ் பண்ணி இந்த மசாலா எல்லாத்தையுமே அந்த புளி தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா லம்ப்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியையும் என்ன பண்ணிக்கணும்னா, வேக வச்சுருக்கோம்ல அந்த காயில் ஊற்றிக்கணும். இந்த புளி மிக்ஸி அதில் சேர்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் காயில் புளி உப்பு அதில் ரொம்ப பிடிக்கும். அப்புறமா இந்த மசிச்சு வச்சுருக்க பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. வீடியோ எடுக்க விட்டுருச்சு. அப்புறம் அந்த தேங்காய், ஜீரகம், பூண்டு அரைச்சோம்ல அதையும் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஆனால் வெது வெதுப்பாக தண்ணி ஊற்றுங்க, பச்சை தண்ணி ஊற்றாதீங்க. ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இப்போ தாளிக்க போகிறோம். தேங்காய் எண்ணெயில் தாளிச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு, வெந்தயம், மிளகாய் கிள்ளி போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளித்தா சாம்பார் ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நெல்லை ஸ்டைல் அவரைக்காய் கத்திரிக்காய் சாம்பார். Thank you for வாட்சிங். Subscribe for more videos.